அப்ப என்னதான் பிரச்சனை சொல்லி தொலை ஏ வாடி சாப்பிடலாம் நான் வரல வரலியா ஏன் வர பிடிக்கல வர பிடிக்கலையா ஏண்டி உனக்கு தெரியுமா சின்ன வயசில் மொட்டை அடிக்கிறதுக்கு என்ன கோவில் கூட்டிகிட்டு போனப்போ அந்த மொட்டை அடிக்கிறவர் அந்த ரேசர் எடுத்து அதில் பிளேடை போட்டு அதை தண்ணியில் விட்டு கழுவி என் தலையில் வைக்கும் அப்போ அவர் என்னை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா என்ன சொன்னார் இந்த அழகான முகத்துக்கு அழகே இந்த அழகான முடிதான் அதை எடுத்து கீழே போட்டாதான் என் தட்டில் சாப்பாடு விழுனா அப்படிப்பட்ட தொழிலே எனக்கு வேணான்ட்டார் அவர் சொன்னார் அம்மா சொன்னாரு இப்போ எதுக்கு அதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்க இல்ல பொட்டி அடிக்கவே முடி என்ன விட்டு போனது இல்ல انا இப்ப அதுவா என்ன விட்டு போدي என் என்ன பிரச்ச எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி மறுடி ஸ்டார்ட் பண்ணாத நான் கிளம்பற ஹடி ஏய் எம்முடி தான விட்டு போறானே என்ன விட்டு போகாதடி அன்னைக்கே சொன்னேன்ல எனக்கு வாழை பிடிக்கலன்னு நான் சாக போறேன் இதுக்கெல்லாம் நீ சாவாங்க எனக்கு இது முக்கியம் டி உனக்கு தெரியுமா சின்ன வயசுல ஐயோ அம்மா தாய் மறுபடியும் கதை சொல்ல ஆரம்பிச்சிடாத இப்ப என்ன உனக்கு ஹேர் ஃபால் தானே பிரச்சனை ஆமா சரி அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல இது பிரச்சனை இல்லையா இது எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு தெரியுமா உனக்கு லேன்றேன்ல ஹே முதல்ல கீழ இறங்கு இறங்கு எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் ஒண்ணு இருக்கும் அதை தான் தேடி கண்டுபிடிச்சு சால்வ் பண்ணணும்